இதை பிரச்சனை ஆக்குகிறார்கள். இந்துக்கும் இஸ்லாமியருக்குமான பிரச்சனையாக மாற்றுகிறார்கள். கிடையவே கிடையாது. ரத்தம் குடிக்கிற மதவெறியர்களுக்கும் அன்புமயமான மனிதர்களுக்கும் இடையிலே நடக்கிற பிரச்சனை. மோடி அமித்ஷா கூட்டத்திற்கும் மதுரை மக்களுக்கும் இடையிலே நடக்கிற பிரச்சனை. இதில் ஒருபோதும் மதுரை மக்கள் தோற்க மாட்டார்கள், தோற்க மாட்டார்கள். கார்த்திகையின் முழு நிலவு நாளன்று துவங்குகிற தமிழ் மாதத்தில் வழிபடுகிற முருகனுக்கு எங்கே விளக்கேற்ற வேண்டும், என்ன விளக்கேற்ற வேண்டும், என்ன திரியேற்ற வேண்டும், திரிக்கு என்ன நெய் வைக்க வேண்டும் என்பது உட்பட தமிழ் சமூகம் எழுதி வைத்து, நம் முன்னோர்கள் எழுதி வைத்து நம்மிடம் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் நமக்கு மிகப்பெரிய கொடை. எம்ஜிஆரை விட சிறந்த நிர்வாகியா எடப்பாடி? எம்ஜிஆருக்கு இருக்கிற கடவுள் பக்தியை விட எடப்பாடிக்கு அதிக கடவுள் பக்தி இருந்து விட்டதா? மரியாதைக்குரிய எம்ஜிஆரின் அரசு சொன்ன முடிவுக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டால் அதிமுக எம்ஜிஆரின் விசுவாசி அல்ல, மோடி அமித்ஷாவின் விசுவாசி எடப்பாடி என்று மக்கள் உங்களை காரி உமிழ்வார்கள். கேட்க வேண்டிய மக்கள் பிரச்சனையை விடாமல் கேட்பது மார்க்சிஸ்டுகள் மட்டும்தான். அது மக்களின் சாப்பாட்டிலிருந்து பக்தர்களுக்கு கொடுக்கிற லட்டு வரைக்கும் விலையை ஏற்றாதே என்று சொல்லுகிற திறனும் தைரியமும் அரசியல் உறுதியும் எங்களுக்கு தான் இருக்கு. கோடி கோடியாக, நூறு ஆயிரம் கோடியாக லஞ்சங்களால் குவிக்கிற ஒருவர்களால் ஒருபோதும் சங்கிகளுக்கு எதிராக அரசியல் திறனோடு பணியாற்றவே முடியாது. ஒருபோதும் பாஜகவின் இந்துத்துவ அரசியலுக்கு மக்களை விலை கொடுக்க விடமாட்டோம் என்ற உறுதி கம்யூனிஸ்டுகளுக்கு எப்படி இருக்கிறது என்றால் இந்த அரசியல் நேர்மையிலிருந்து இருக்கிறது. எங்கள் போராட்டம் இன்றைக்கு நேற்றைக்கான போராட்டம் அல்ல. எங்கள் போராட்டம் மனுஸ்மிருதி தோன்றிய காலத்திலிருந்து, அதற்கு முன்னால் தோன்றிய வள்ளுவனின் காலத்திலிருந்து துவங்கியது எங்கள் போராட்டம். அடிமைத்தனத்தை வேதத்தின் பெயரால் நீங்கள் நிலைநிறுத்த துடித்த பொழுது வேதத்தின் அடிமைத்தனம் அல்ல, சமத்துவம் தான் எங்கள் சிந்தனை என்று மூவாயிரம் ஆண்டுக்கு முன்பு துவங்கியது எங்கள் போராட்டம். ஆட்சியில உட்கார்ந்தா, நாற்காலியில இருந்தா நீ சொன்ன தீர்ப்பை நான் ஏத்துக்குவேன் நினைச்சையா என்று அந்த நாற்காலியை, அந்த அரண்மனையை அல்ல, ஒட்டுமொத்த தலைநகரத்தையே எரித்த கண்ணகியின் மதுரை இந்த மதுரை என்பதை மறந்துவிடாதீர்கள்.